வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி நீங்கள் எடுத்தோன்னே ஏதோ குச்சி குச்சியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இதோட பேர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கூட தெரிலங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை வந்து பார்க்குறதே ரேர் தான். இதோட பேர் வந்து பிரண்டைங்க. இது ஒரு மூலிகை வகையை சேர்ந்தது தான். பிரண்டை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம சட்னி, துவையல், அப்புறம் வந்து பிரண்டையை காய வச்சு நம்ம பிரண்டை பொடி அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து ஜீரண சக்தியை நல்லா அதிகம் பண்ணும், வயிறை சுத்தம் பண்ண வந்து யூஸ் ஆகுங்க. இது வந்து ஈஸியாக வளர்த்தக்கூடிய ஒரு ஏறி போகக்கூடிய ஒரு செடிங்க. இந்த செடி எங்கே கிடைச்சாலுமே ஒரு சின்ன துண்டு, பிரண்டையோட ஒரு துண்டு கொண்டு வந்து வச்சிங்கன்னா கூட ஒரு சின்ன தொட்டியில் கூட நம்ம அழகாக வளர்த்தலாங்க. குழந்தைங்களுக்கு இது ஒரு வாரத்துக்கோ இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையோ கொடுங்கங்க. இந்த மாதிரி காராமணி செடியை கொழுந்து கிள்ளி போட்டுட்டு நம்மளோட சிறகவரை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேன். சிறகவரை செடி வந்து கண்டிப்பாக பந்தல் செடி தான், பந்தல் வேணும். பந்தலில் ஏறி நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வாரம் வந்து நம்ம தோட்டத்தில் இந்த அடுக்கு மல்லி, இன்னும் என்னென்ன பேர் சொல்வீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. துண்டாமல்லி, அடுக்கு மல்லி, மேரிகோல்டு, இந்த மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு ஊர்லேயும் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது துண்டாமல்லின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் துண்டாமல்லி. இதை வந்து ஃபுல்லாக இன்றைக்கி அறுவடை எடுக்கிறாங்க. நிறைய வந்து இன்றைக்கி நம்மளுக்கு காய்கறிகள் அப்புறம் கீரைகள் எல்லாம் இருக்குங்க. கீரைகள் இந்த வாரம் நான் எதுவுமே எடுக்கலை. நல்லா கோல்டு பிடிச்சிருச்சு. அதனால் கோல்டில் கீரை சாப்பிட்றது வந்து நம்மளுக்கு அவ்வளோவா வந்து சரிப்படாது, ஜீரணம் பண்ணாது அப்படிங்கிறதுனால தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பாலக்கு, அப்புறம் பச்சை புளிச்ச கீரை, அப்புறம் சக்கரவர்த்தினி கீரை எல்லாமே ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், புளிச்ச கீரை சும்மா ஜம்முன்னு சூப்பராக தழைஞ்சி தந்துருக்குங்க. பார்த்தா எடுத்து செய்யலாம் அப்படின்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் இப்போ முடியாது, அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சுங்க. வாழைப்பூ நம்மளுக்கு ஒன்று வந்திருக்கு. இந்த பலாப்பழத்தில் கருப்பு பலாப்பழம் தாங்க விடுது. ஐயோ, எல்லாமே அப்படியே அப்படியே வாடி போயிடுதுங்க. கருப்பு கலரில் ஏதோ தார் கையில் ஒட்டின மாதிரி ஒட்டுதுங்க. நிறைய பிஞ்சு வைக்குதுங்க, 10-15 பிஞ்சு எல்லாமே பழுத்து கீழே விழுந்துருந்தது. நம்மளோட மல்பெரி செடி வந்து நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வெட்டி விட்டது உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். நானும் கூட பழைய கொடுவாலை வச்சு கொஞ்சம் வெட்ட முடியாமல் வெட்டி பட்டையை உரிச்சு விட்டுட்டேன். தண்டெல்லாம் ரொம்ப காஞ்சி போச்சு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் பட்டையை உரிச்சிட்டு இருந்த இடத்துலேருந்தே ஜம்முன்னு வந்துட்டு இருந்தது. சரி தலையுது அப்படின்னு தான் சந்தோஷப்பட்டேன் நான். கடைசியில் பார்த்திங்கன்னா தலையும் போதே வந்து ஒவ்வொரு கொம்புலேயும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பழம் வச்சு தான் தழைஞ்சு வந்ததுங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த தலையிற கொம்பெல்லாம் ஒரு இத்துணூண்டு கை நீளத்துக்கு கூட இல்லைங்க அந்த கொம்பு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியும். இப்போ தான் அப்படியே வந்து ஒரு 4 இலை விட்டுருக்குதுங்க. அதில் ஒரு குறைஞ்சது 10-12 பழம் வந்து விட்டுருக்குது. நம்ம செடி வந்து பரவாயில்லைங்க. இந்த செடி நான் எங்கே வாங்கினேங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இதோட கட்டிங் நான் அதை மறுபடியும் 4-5 எல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அதுவும் அதே மாதிரி தாங்க வந்துட்டுருக்குது.
ஐயையே கட்டாகு.
ஜம்முன்னு தலையும் போதே வந்து பழம் விட்டுட்ருக்குது.
ஐயையோ.
சிறகவரை வந்து இன்னும் கொஞ்சம் முத்தணும், அதனால் இன்றைக்கி எடுக்கலிங்க. சிறகவரை வந்து நம்ம பன்னீர் ரோஜா செடியை வந்து ரொம்பவுமே பாடப்படுத்துதுன்னு தான் சொல்லணும். ஒரு செடி இன்னொரு செடியை போட்டு பாடப்படுத்துது அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபுல்லாக வளைச்சி கட்டி கொடியை சுற்றி விட்டுருச்சு பன்னீர் ரோஸில். அதுவும் எப்படியோ ஹைட்டாக வளர்ந்து போய் அந்த ஹைட்டில் கொத்து கொத்தாக இன்றைக்கி பூக்கள் விரிஞ்சிருந்ததுங்க. என்னோட அடைச்ச மூக்குக்கும் அந்த இடத்துக்கு போகையில் ஒரு மனம் வந்து வீசுது அப்படின்னா நல்லா இருந்திருந்தால் இன்றைக்கி அருமையான அந்த பன்னீர் ரோஸோட மணத்தை வந்து பிடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி அவ்வளோவா தெரியலங்க. ஆனால் ரோஸ் ஒவ்வொன்றும் நல்லா கை அகல விரிஞ்சிருக்குதுங்க. உள்ள எறும்பு தேன் பூச்சின்னு எல்லாம் சுற்றிட்டு இருந்தது. நம்ம பறிக்கிறத பார்த்து தேன் பூச்சியெல்லாம் பறந்துருச்சு, எறும்பெல்லாம் உள்ளே அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா கை அகலத்துக்கு கை அகலத்துக்கு விரிஞ்சிருக்குதுங்க. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஆர்கானிக் மிக்ஸும் மண்புழு உரமும் அப்புறம் நம்மளே கம்போஸ்ட் ரெடி பண்ணியிருந்தோம். நான் வந்து மண்ணில் தான் கம்போஸ்ட் போட்டு வைக்கிறேன். இப்போ பக்கெட்டில் போடுறது இல்லைங்க. மண்ணில் ஒரு இடத்துல வந்து காய்கறி வேஸ்ட்டு, என்னோடய கிச்சன் வேஸ்ட்டு எல்லாமேங்க, அதில் மண் ஒரு சட்டி, அப்புறம் ஒரு கால் சட்டிக்கு மண்புழு உரம் போட்டு மாற்றி மாற்றி மக்கி மூடி விட்டுறதுங்க. போன வாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குட்டு நம்மளுக்கு ரெடியாக இருந்தது, உரக்குட்டு. அதை என்ன பண்ணேன், நல்லா அந்த இதில் எடுத்து ஒரு 3 சட்டி ஆச்சுங்க. எல்லா செடிக்குமே போட்டு விட்டுருந்தேன். அப்போ போடும்போது இந்த பன்னீர் ரோஸ்க்கு நல்லா பறச்சி விட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ பூக்கள் கொத்து கொத்தாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் இந்த உரத்தையும் வாங்கிக்கிட்டு வராதவங்க இந்த தடவை யார் அப்படின்னா வெண்டைக்காயும் நம்மளோட தக்காளியும் தாங்க. என்னாச்சுன்னே தெரியல, நாற்று சரியில்லையா என்ன பிரச்சனைன்னு தெரியல, பெருசாக காப்பு வரல, அப்படியே உட்காந்துட்ருக்குங்க. நம்மளோட இலந்தப்பழ மரத்தில் ஃபஸ்ட்டு காப்பு முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது காப்புக்கு காய்கறி ரெடி ஆகிட்டுருக்குது. மூணாவது காப்புக்கு வர்ற பூ வந்து பாதி பூ நல்லா இருக்குது, மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பழுப்பு தட்டிடுச்சு, கீழே விழுகுது. சரி நம்மளும் இந்த சீசனுக்கு நல்லாவே சாப்பிட்றோம், வர அளவுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த தடவை வெண்டைக்காய் அப்புறம் வந்து தக்காளி எல்லாமே நம்மளுக்கு வந்து ஐயோ 1 2 தான் வருது அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. காராமணி கொஞ்சம் வருதுங்க. குட்டை நீளம் ரெண்டும் வச்சுருக்கேன். நீளத்துக்கு சரியான பூச்சிங்க. இந்த காராமணி வச்சாலே வந்து அதுக்குள்ளே பூச்சி புழு வந்துடுது. அதுக்கு மருந்தெல்லாம் நம்ம அடிக்க மாட்டோம், ஏன்னா மருந்தடித்து சாப்பிட்றதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சரி வர்ற மாதிரி வரட்டும் அப்படின்ட்டு அப்படியே வந்து விட்டுருக்கேங்க.
மேரிகோல்டு நல்லா வந்து ஒரு கிலோ அளவுக்கு பூத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, எடுத்தோம்னா நம்ம ஒரு சூப்பராக ஒரு மாலை ரெடி பண்ணி சாமிக்கு போடலாம், அப்புறம் பூ வைக்கிறதுக்கு சாமிக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நல்லா விரியட்டும் பூவெல்லாம் அப்படின்ட்டு ஒரு 10 செடி போல் இருக்குதுங்க மேரிகோல்டு. 10 செடியுமே வந்து பூவெல்லாம் நல்லா விரிஞ்சிருச்சு. முதல் பூ எல்லாமே விரிஞ்சிருச்சு. இனி விட்டோம்னா ஒன்றா வந்து பூச்சி சாப்பிட்ரும், இல்லைன்னா உள்ளே வண்டு வச்சிரும். நம்ம அந்த ஸ்டேஜ் வரைக்கும் விடக்கூடாது, வெட்டி எடுத்துக்கணுங்க. இன்றைக்கி பெரிய கூடையில் ஒரு கூடை நிறைய வந்து பூ கிடைக்குங்கிற அளவுக்கு தான் வந்து எல்லா பக்கம் இருக்குது. நம்ம தக்காளி செடிக்குள்ளே நான் ஒரு 4 செடி வச்சுருந்தேன். சரி, தக்காளி செடி வைக்கிற இடத்துல எப்போவுமே வந்து நான் செவ்வந்தியோ இல்லை மேரிகோல்டோ இல்லை மஞ்சள் கலர் இந்த காஸ்மாஸோ வச்சுடுவேன். இந்த தடவை ஆரஞ்சு கலர் காஸ்மாஸ் நடுவில் அங்கங்கே தெரியுது பாருங்கள். மஞ்சள் கலரில் மேரிகோல்டு வந்தும் கூட தக்காளி அந்தளவுக்கு காப்பு பிடிச்சிருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் செடியே வந்து நல்லா விரிஞ்சு வளர்ந்து வரல, அப்படி அப்படியே குட்டை குட்டையாக நின்றுச்சுங்க. அப்புறம் பூக்களும் வந்து ஒரு 2 செட்டு தான் வச்சுது, அதுதான் காயாக மாறியிருக்கு. போன வருஷம் நான் வச்சுருந்த செடி ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதிலிருந்து விதைகள் எடுத்து வச்சேன். ஆனால் எங்கேயோ விதைகள் வந்து மிஸ் பண்ணிட்டேன். எந்த விதைன்னு தெரியல, மாறி போச்சு. அதனால் நான் வாங்கிட்டு வந்த விதைகள் தான் இந்த தடவை போட்டேன். நாற்றுக்களும் வச்சுட்டோம். அது எந்த அளவுக்கு காப்பு வரும் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. இருக்கிற மேரிகோல்டெல்லாம் வந்து இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு அரை கூடைக்கு தக்காளிக்குள்ளே கிடச்சிதுங்க. அப்புறம் இந்த சைடு கத்திரிக்காய்க்குள்ளே, அப்புறம் நம்மளோட பந்தல் செடிக்கிட்டன்ட்டு ஒரு 4-5 செடி இருக்குது. இதை எடுத்துகிட்டு கீழே பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்தில் வேற கம்பளி பூச்சி வந்திருந்தது. நீ கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். ஒரு பந்தம் பற்ற வச்சு நம்ம அதைய இல்லைன்னா அந்த கொம்பை நம்ம வெட்டி வீசி அந்த கொண்டு போய் போடணுங்க, பார்த்து பண்ணணும். அதனால் இந்த சைடு நான் பார்த்து பார்த்து தான் எடுத்தேன். ஏன்னா ஒரு சில இடத்துல பூச்சி கீழேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா பூ ஒவ்வொன்றும் நல்லா தடி தடியாக நல்லா குண்டு குண்டாக வந்துருந்ததுங்க. பூவெல்லாம் சைஸு நல்லா பெருசாக இருக்கிறதுனால ஒரு பூ வச்சாலுமே நல்லா படத்துக்கு சாமிக்கு வச்சா நல்லா இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூவு. இதுலேயே ஆரஞ்சு கலர் வெரைட்டியும் வந்து நிறைய பேர் வீடியோவில் காமிச்சிருந்தாங்க. எனக்கு அதுவும் வைக்கணும்னு ஆசை தாங்க. ஆனால் அதோட நாற்றுக்களோ விதைகளோ கிடைக்கல. இதில் வந்து நான் ஒரு 3 பூ வந்து விதைக்கி விட்டுருக்கேங்க. நல்லா பெரிய ஃபஸ்ட்டு வந்த பெரிய பூ. இந்த தடவை விதைய எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாலும் விதையை ஷேர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நம்மளுக்கும் அடுத்தடுத்த வருஷத்துக்கு நாற்று வாங்காமல் விதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பூ வந்து விட்டுருக்கேங்க விதைக்காக.
பூக்கள் வந்து ஓரளவுக்கு நல்லாவே நம்மளுக்கு வந்துருச்சு. பாருங்கள், ஒரு கூடை நிறையா வந்து மேரிகோல்டு பொறிச்சு வச்சுட்டேன். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேர் இந்த பூவை பார்த்து ரசிக்க ஆசைப்படுவாங்க. நானும் அப்படி தான் இவ்வளோ நாள் வந்து டெய்லி தோட்டத்துக்குள்ளே பார்க்க அழகாக இருக்குது அழகாக இருக்குதுன்னே பறிக்காமல் இருந்தோம். அப்புறம் ரொம்ப விரிஞ்சிருச்சுங்க, இனி பறிச்சு தான் ஆகணும். அதனால் ஒரு கூடை வந்து பறித்து எடுத்தாச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வெண்டை செடியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, அப்படியே வெள்ளை வெள்ளையாக பூச்சி அவ்வளோ அதோட இலைகள் இருக்குங்க. என்ன பண்ணியும் அது போகலை. 2-3 பெரிய மழை கூட பெஞ்சதுங்க, அப்போவும் அதோட நோய் வந்து ஒன்றும் சரிப்பட்டு வரல. இந்த இலந்த மரத்துக்கடியில் ஒரு செடி இருக்குது. ஆனால் இது கிட்ட போய் பறிக்கிறது தான் பிரச்சனை. ஏமாந்தா தலைமுடி வந்து சிக்கிரும். நம்ம பார்த்து கவனமாக போய் பறித்து எடுக்கணுங்க. நம்ம கருது சோளக்கருதெல்லாம் சூப்பராக வந்துருச்சுங்க. 7-8 கான் வந்து விட்டுருக்குது. அதையும் வந்து அடுத்த வாரத்தில் நம்மளுக்கு 8-10 கான் ஒரே சமயத்தில் அறுவடை கிடைக்கும். இந்த பக்கம் இருந்த மேரிகோல்டு எல்லாம் எடுத்துட்டேங்க. நம்மளோட இந்த இது மரத்தில் பாருங்கள், அழகாக ஒரு வண்டு உட்காந்துருக்குது. அடடா, உங்களுக்கு அந்த பச்சை கலர்லேயே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒரு கூடை அளவு இன்றைக்கி நல்லா விரிஞ்ச அழகான மேரிகோல்டு பூ எடுத்துட்டேங்க. பார்க்கவே ஜொலிக்குது, கண்ணை பறிக்குதுங்க பூவு. ஒரு கூடை நிறைய எடுத்துட்டு கீழே வச்சுட்டு இனி காய்கறிகள் நம்மளுக்கு வந்திருக்கிறது கொஞ்சம் நான் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. நம்மளுக்கு கொஞ்சமாக காய்கறி இருந்தாலும் போதுங்க. ஏன்னா நிறையா ஆளுங்க இல்லை, அதனால் இருக்கிறத எடுத்து அப்படி அப்படியே ஒரு தடவை ரெண்டு தடவை சேர்த்து வச்சேன்னா கூட பொரியல் பண்ணிக்குவேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸை வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் வெட்டி எடுக்கிற அளவுக்கு கொம்பை வந்து சிறகை வர விட மாட்டேங்குதுங்க. அப்புறம் பார்த்துட்டு ஒன்று ஒன்றாவே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட காம்பை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு 7-8 பூ வந்து உதிராமல் எடுக்கணுங்க. இந்த கொஞ்சம் வேகமாக அழுத்தி எடுத்தோம் அப்படின்னா பன்னீர் ரோஸ் வந்து பொல பொலன்னு உந்து போயிடும். அந்த அளவுக்கு வந்து அப்படியே லேசாக எதழெல்லாம் அப்படியே லேசாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து விழுகாமல் மெதுவாக எடுக்கணும். சிறகவரை வந்து நல்லாவே இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிறதுனால நம்ம மெதுவாக பார்த்து பார்த்து எடுத்துட்டோம். எடுத்தோன்னே ஒரு 7-8 ரோஸ் கிடச்சிது பாருங்கள். சூப்பராக அதுலேயுமே ஒன்று ஒன்று உழுக ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு நாளைக்கு தாங்க இதோட அழகு, அடுத்த நாள் ஃபுல்லாக விழுந்துடும். நம்ம பறிக்கிற நேரத்தில் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸோட அழகாக இருக்குங்க. ஒரே ஒரு ஜினியா சூப்பரான கலரில் வந்திருந்தது. சரி ஃப்ளவர் வாஷில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விரிஞ்சிருச்சு. அப்படியே கட் பண்ணி எடுத்து அந்த பூக்குடையில் போட்டுக்கிட்டேங்க. அழகாக இருந்தது, நிறைய அடுக்கு ஜினியால்.
இதாங்க நான் சொன்ன நீல காராமணி. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல ஒரு பூச்சி இருக்கும், ஒரு புழு அரிச்சிருக்கும் நடுவில், அப்புறம் காம்போட பக்கத்தில் அப்படின்னு. நான் காய் நல்லா நீளமாக அழகாக வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதை அரித்து வச்சிருது. இதுக்கு வந்து நம்ம பஞ்சகாவியா மீனமிலம்லாம் நான் வந்து ஒரு 2 செட்டு கொடுத்தேன். ஆனாலுமே என்னமோ கண்ட்ரோல் ஆகலைங்க இந்த தடவை. சரி, வந்தது போக நம்ம உரிச்சோம்னா, நான் இப்போ உரித்து எடுக்கிற அளவுக்கு தாங்க விட்டுருக்கேன். ஏன்னா உரிச்சோம்னா நம்மளுக்கு நடுவில் புழு இருந்தாலும் அதை அந்த பகுதியை நம்ம விட்டுட்டு நல்லா இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்துக்கலாம், தட்டைப்பயிரை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நல்லா முத்த விட்டுட்டேன். குட்டைப்ப காராமணியுமே நல்லா முத்தி தான் வந்து எடுத்திருக்கேன். உரிச்சிட்டு நம்ம அந்த விதைகளை எடுத்துட்டு நம்ம பச்சையாக இருக்கிற அந்த காராமணி தட்டைப்பயிரை போட்டு கூட ஒரு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் வந்ததுங்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பொரியல் தட்டக்காய் மாதிரி விடலை, கொஞ்சம் முத்திரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விதைகள் நல்லா திரண்ட பின்னாடி இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை வெண்டை, சிவப்பு வெண்டை, கொஞ்சம் கத்திரி, இதெல்லாம் வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு விட்டுருந்ததுங்க. இந்த தடவை வந்து கத்திரி நம்ம சொல்லக்கூடாதுங்க, நல்லா காப்பு கொடுத்துச்சு நம்மளுக்கு. வருஷமே ஃபுல்லாக வந்து அவ்வளோ கிலோ கணக்கில் வெள்ளை கத்திரி, அப்புறம் உஜாலா கத்திரி, பச்சை குண்டு கத்திரின்னு அத்தனையும் எடுத்தோம். அது சீசன் முடிஞ்சு தான் கத்திரி கம்மியாயிடுச்சு. ஆனால் சீசன் தொடங்கும் போதே கம்மியானது நம்ம வெண்டை தாங்க. போன வருஷம் எனக்கு சூப்பராக வந்தது. யானை தந்த வெண்டை, அப்புறம் வெள்ளை வெண்டை, மலை வெண்டை, கஸ்தூரி வெண்டை கூட வந்து நான் கிடைக்கும்னு பார்த்தேன். ஆனால் கஸ்தூரி வெண்டை மட்டும் போன வருஷமும் கிடைக்கல, இந்த வருஷம் கிடைக்கலைங்க. யார்கிட்டையாவது கஸ்தூரி வெண்டை விதைகள் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது குட்டி குட்டியாக வந்து நல்லா அகலமாக வரும் அந்த வெண்டைக்காய், பார்க்கறக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட வந்து கருப்பு வெண்டை போன சீசனில் நான் வச்சுருந்தேன். இந்த வருஷம் இன்னும் கருப்பு வெண்டை விதை போடலை. கருப்பு வெண்டை விதை ஆனால் எடுத்து வச்சுருக்கேங்க. கருப்பு வெண்டையில் கருப்பு கத்திரிக்காய் வந்து விதையை எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு கத்திரிக்காய் வந்து இன்னும் நான் போட்டு விடலை. இப்போதைக்கு வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் உஜாலா கத்திரிக்காயில் குட்டை வெரைட்டி, உருண்டை கத்திரிக்காய், பச்சை குண்டு கத்திரிக்காவும் வந்து போன சீசனில் சூப்பராக எடுத்தோம், அதுவும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி இருக்கிறத வந்து நம்ம சமையலுக்கு வர நாளைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து ஒரு 7-8 வெண்டைக்காய் வந்து ரொம்பவுமே முத்த விட்டுட்டேன், கவனிக்கல. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட காந்தாரி மிளகாய் வந்து ஒரு க்ரோ பேக்கில் நான் விதை போட்டு விட்டுருந்தேன். காந்தாரி மிளகாய் விதை முளைச்சது ஒரு 2-3 செடி தான் வந்தது, அதுலேயும் செத்துருச்சு. இந்த ஒரு செடி நல்லா வந்துச்சுங்க. சரி வரட்டும் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்புறம் க்ரோ பேக்லேயே விட்டுட்டேங்க. நல்லா வந்து காய்கள் இந்த நம்மளுக்கு ரோட்லலாம் நைட் நேரத்தில் நல்லா வெளிச்சம் தெரியணுன்னா இந்த கலர் அடிப்பாங்க இல்லைங்களா, ஒரு கிளிப்பச்சை கலர், ஃப்ளாரசன் க்ரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலருங்க. நல்லா கண்ணை பறிக்கிற கலரு. காயும் வந்து நல்லா காரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஒரு மிளகாவை போட்டு ஏதாவது சமையல் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. பூ வந்து முல்லைப்பூ வந்து விரிஞ்சு அங்கங்கே நின்றுட்டுருக்குங்க. இன்றைக்கோட அறுவடை ஓரளவுக்கு நம்ம வந்து பூக்கள் காய்கறிகள் அப்படின்னு எடுத்தாச்சுங்க. பழங்கள்லேயும் வந்து மல்பெரியும் இலந்த பழமும் கொஞ்சம் எடுத்தோம். பூக்களும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இன்றைக்கி எடுத்திருக்கோம். இந்த 3 கூடையில் இன்றைக்கி நம்மளோட அறுவடைகளை சூப்பராக எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இலந்த பழத்தில் வந்து பழம் இல்லை, ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் காய்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஏன்னா இந்த மாதிரி காயும் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் எனக்கு, நல்லா ஒரு இனிப்பும் துவர்ப்புமாக இருக்கும். இது ரெண்டாவது சீசனுக்கு வந்த பழங்கள். சாப்பிட்டு பார்த்தப்ப துவர்ப்பு கம்மியாக இருந்தது. ஃபஸ்ட்டு சீசனில் குண்டு குண்டாக இருந்ததுங்க, இப்போ கொஞ்சம் சைஸ் கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி பாருங்கள் நம்ம கூட ஓரளவுக்கு நிறைஞ்சிருச்சு. பச்சை வெண்டை, சிவப்பு வெண்டை, குட்டை நீல காராமணி, வெள்ளை கத்திரி, கொஞ்சம் இப்போ நான் எடுத்த இலந்த பழம், 3 தக்காளி, அப்புறம் வந்து இந்த குண்டு உஜாலா கத்திரி, குண்டு கத்திரி, அப்புறம் இதுலேயே வந்து கொஞ்சம் நீளமான வெரைட்டி மிளகால நம்ம நாட்டு மிளகா, காந்தாரி மிளகா, அப்புறம் மல்பெரி வந்தோடனே ஒரு 5-6 பறித்து வச்சேங்க. அதுவும் வந்து ஒரு மூலையில் போட்டு வச்சுக்கிட்டேன். சமையலுக்கு இது ஓகே தாங்க, நம்மளுக்கு சூப்பராக சமாளிச்சுக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுக்கலாம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கலாம். பூ வந்து சாமிக்கு அழகாக கட்டி போடுறதுக்கு ஒரு கூடை அளவுக்கு எடுத்து வச்சுட்டேங்க. விரிஞ்சது எல்லாமே ஓரளவுக்கு எடுத்தாச்சு. நல்லா கையளவுக்கு கையளவுக்கு பூக்கள் வந்து செண்டு போல் அழகாக வந்திருக்குங்க. இனி வந்து ஒரு விரியருக்கு கொஞ்சம் பூக்கள் இருக்குது. இதை விட சைஸு கொஞ்சம் சின்னதாக தான் நம்மளுக்கு அடுத்த பூ வரும். ரெண்டாவது அறுவடைக்கு ஒரு கூடை அளவு சூப்பராக பூத்திருக்கிற மேரிகோல்டு. அடுத்த கூடையில் கொஞ்சம் நல்லா விரிஞ்ச பன்னீர் ரோஸு, ஒரு ஜினியா, அப்புறம் அதுலேயே டெடி பேர் மேரிகோல்டுன்னு சொல்லிட்டு இந்த ஆரஞ்சு கலரில் வர்றது அதை எடுத்திருக்கேங்க. டெடி பேர் மேரிகோல்டு வந்து சின்ன சின்னதாக இருக்கும், ஆரஞ்சு கலரில் தான் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இன்றைக்கோட அறுவடை கூடைகளை கொண்டு போய் ஒரு பக்கம் வச்சுட்டு அப்புறம் இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த நம்ம எடுத்தது வந்து இந்த கடைசியில் இருந்தது. நம்ம கொண்டு போய் முன்னாடி வச்சிட்டோம்னா போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. கொண்டு வந்து 3 கூடையும் முன்னாடி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது பாருங்கள், பூக்கள் இன்னும் நல்லா அழகாக தெரியுது.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு செடி வாடுது, பழுத்து போய் கீழே விழுந்துருச்சுன்னு நம்ம சந்தோஷப்படுறோன்னா அந்த செடி வந்து ஒன்று கடலக்காய், இன்னொன்று சேனக்கிழங்குங்க. நான் இப்போ காமிக்கிறது நம்ம சேனக்கிழங்கு செடி தான். பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, கிழங்கு கிடைக்கும் அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்ததுங்க. கேசவர்த்தினி செடி நிறைய வீடியோவில் நான் பார்க்குறேன், எல்லோரும் வரல, 1 2 தான் வருதுன்னு. நம்ம தோட்டம் ஃபுல்லாக கேசவர்த்தினி செடி தாங்க. அங்கங்கே கேசவர்த்தினி நாற்றுக்கள், பெரிய செடி அப்படின்னு எக்கச்சக்கமாக இருக்குங்க. நான் இப்போ கை வச்சிருக்கிற இடத்துல மட்டும் பாருங்கள், 10-15 கேசவர்த்தினி நாற்றுக்கள் இருக்குது. கண்டிப்பாக வேணும்னா சொல்லுங்கள், கேசவர்த்தினி நாற்றுக்கள் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ கிடக்குங்க நம்மக்கிட்ட. நிறைய பேர் கேசவர்த்தினி கிடைக்கல அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. இங்கே நம்மக்கிட்ட நிறைய நாற்றுக்கள் வந்து ரெடியாக தாங்க இருக்குது. கடைசியாக உங்களுக்கு நம்ம மல்பெரியை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குட்டி குட்டியாக ஒரு கிளையை காமிச்சேன். ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். நான் பட்டை உரிச்ச இடத்துலேருந்து ஒரு கொம்பு வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கொம்பு தாங்க இது. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.